ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number nine, ஸ்லோகம் நம்பர் டுவெண்ட்டி எயிட், அஷ்டாவிம்சதிஹி ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் பார்க்கலாம். சுபாசுப பலைரேவம் மோக்ஷசே கர்மபந்தனைஹ சந்நியாசயோகயுக்தாத்மா விமுக்தோ மாமுபைஷ்யசி. மூணு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. சுபா சுப, சுப ப்ளஸ் அசுப, பலைரேவம், பலைஹி ப்ளஸ் ஏவம், மாமுபைஷ்யசி, மாம் ப்ளஸ் உபைஷ்யசி. அன்வயகிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. ஏவம் இவ்வாறு, சுப நல்ல, ஒரு கன்ஜங்ஷன் மற்றும், அசுப தீய, பலைஹி பலன்களை தருகின்ற, கர்ம பந்தனைஹி கர்ம பந்தங்களிலிருந்து, ஒரு கன்ஜங்ஷன் நீ, மோக்ஷசே விடுபடுவாய், ஒரு கன்ஜங்ஷன் மற்றும், சந்நியாச சந்நியாச யோக யோகத்தில், யுக்தாத்மா மனத்தை நிலை பெறச் செய்து, விமுக்தக வினைகளில் இருந்து விடுபட்டு, மாம் என்னை, ஒரு கன்ஜங்ஷன் நீ, உபைஷ்யசி அடைவாய். இப்போ இந்த மீனிங்கோட சம்மரியை பார்க்கலாம். இவ்வாறு நல்ல மற்றும் தீய பலன்களை தருகின்ற கர்ம பந்தங்களிலிருந்து நீ விடுபடுவாய் மற்றும் சந்நியா யோக சந்நியாச யோகத்தில் மனத்தை நிலைபெறச் செய்து செய்து வினைகளில் இருந்து விடுபட்டு என்னை நீ அடைவாய். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.